வணக்கம் நண்பர்களே, மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் அது மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் புதியதொரு வேலைவாய்ப்பு அறிவிப்புக்கான அறிவிப்பு வந்து இன்றைக்கி வந்து வெளியாகிருக்குங்க. இதில் வந்து மொத்தம் வந்து 392 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாக இருக்குது. ஜோப்தார் 12, அலுவலக உதவியாளர் 137, வீட்டு உதவியாளர் 87, ரூம் பாய் 4, தூய்மை பணியாளர் 73, தோட்ட பணியாளர் 24, வாட்டர்மேன் 2, சுகாதார பணியாளர் 49, காவலர் 4. மொத்தம் வந்து 392 பணிகளுக்கான விண்ணப்பம் வந்து பார்த்திங்கன்னா அது வெளியிட்டிருக்காங்க. இது வந்து மாவட்ட நீதித்துறை வேலைவாய்ப்பு இல்லைங்க, சென்னை உயர்நீதிமன்றத்திலே, அது மெட்ராஸ் ஹைகோர்ட்லேயே சென்னை மதுரையில் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்குற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து மே மாதம் 5ஆம் நாள். தேர்வு கட்டணம் செலுத்தணும் வந்து அடுத்த நாள் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் உங்களுக்கு டைம் கிடச்சிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் போல் எல்லாருமே அப்ளை பண்ண முடியாது. ஒரு சின்ன வந்து ஒரு ட்ரிக்கு வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னா, +2க்கு மேல் படித்தவர்கள் வந்து இந்த பணிக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியாது அப்படிங்கிறத ஒரு கண்டிஷனாக வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து இந்த பணிகளுக்கு வந்து ஹையர் குவாலிஃபிகேஷன் வந்துட்டு வேலையை விட்டுட்டு போயிடறாங்க அப்படிங்கிற காரணத்திற்காகவே இவங்க இப்படி பண்ணியிருக்க மாதிரி தெரியுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா +2க்கு மேல் படித்தவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. அது எங்கெங்க சொல்லியிருக்காங்கன்னு கேட்கலாம். இவங்க கல்வி தகுதியில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப அறிவிக்கை தேதி என்று 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான படிப்பில் தேர்ச்சி பெற்றிருத்தல் வேண்டும். அதிகபட்சமாக 12ஆம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வி படிப்பிற்கு மிகாமல் இருத்தல் வேண்டும். ஸோ இது வந்து ஐடிஐ டிப்ளமோ எலிஜிபிளாக என்னென்னு தெரியல. நம்ம டீட்டெயில்டாக நம்ம ரெக்ரூட்மெண்ட் செல் கால் பண்ணிவிட்டு நாங்கள் வீடியோ பண்ணுறோம். அதாவது +2க்கு மேல் படிப்பு படிக்கக்கூடாது. அது விண்ணப்பதாரர் +2 கல்வி படிக்கு மேலாக எவ்வித உயர் படிப்பு படிக்கவில்லை, உயர் படிப்பை தொடரவில்லை என்ற உறுதிமொழியை பதிவு செய்ய வேண்டும். விண்ணப்பதாரர் தேவையான கல்வி தகுதிக்கு மேலாக படித்திருந்து அதை விண்ணப்பிக்கும் போது மறைத்திருந்தால் அந்த நபர் மீது சட்ட நடவடிக்கை மற்றும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் +2க்கு மேலே படித்தவங்க தயவு செய்து இந்த பணிக்கு விண்ணப்பிக்க வேண்டாம். ஏன்னா வந்து ஹையர் குவாலிஃபிகேஷன் அதாவது அலோவ் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. +2 அதற்கு இணையான கல்வி தகுதி இருக்கணும். அதற்கு மேலே டிகிரியோ இந்த இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸோ இது பணிக்கு விண்ணப்பிக்க கூடாது அப்படிங்கிறதையும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து தகுதியானவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்கணும். அது +2 லெவலுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து அது 9th fail, 10th fail, அப்புறம் 11th fail இந்த மாதிரி வந்து கேட்டகரி கூட அலோவ் பண்ணிக்குவாங்க. அது +2க்கு அடுத்த கேட்டகரி நீங்கள் படிச்சிருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இது குவாலிஃபிகேஷனாக வச்சுருக்காங்க. ஸோ இந்த தகவல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து காம்படிட்டர்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாகுவாங்க. ஏன்னா வந்து இந்த அலுவலக உதவியாளர், தோட்ட பணியாளர் போன்ற பணிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு இல்லை இந்த வேலை பிடிக்காமல் போயிடுறாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க இப்படி வச்சுருக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா watchman, sanitary worker, waterman, gardener, sweeper, room boy, வீட்டு உதவியாளர், அலுவலக உதவியாளர், ஸோ இந்த மாதிரி பணிகளுக்கு வந்து +2வே போதுன்னு மாதிரி அவங்க நிர்மாணிச்சிருக்கு. +2க்கு மேலே உள்ள குவாலிஃபிகேஷன்லாம் வேண்டாம் அப்படி மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவலை வந்து உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ரிலேஷன்ஸுக்கு தெரிவிங்க. ஏன்னா இந்த குறைஞ்சபட்ச கல்வி தகுதி இருக்கிறனால நிறைய காம்படிஷன் குறையும். அதாவது இந்த லோ லெவலில் இருக்கிறவங்க, லோ லெவலில் அதாவது குறைஞ்சபட்ச கல்வி தகுதி உள்ளவங்களுக்கு ஒரு நல் வாய்ப்பாக வந்து இந்த பணி வாய்ப்பு வந்திருக்குங்க. ஸோ இதை யாரும் தவற விட வேண்டாம். உங்கள் நண்பர்களுக்கு தேவை என்றால் இந்த செய்தி அவங்களுக்கும் தெரிவிங்க. ஸோ அவங்களும் 10th லெவலில் தான் படிச்சிருக்காங்க, 12th லெவல்லாம் படிச்சிருக்கவங்களுக்கு ஒரு நல்லதொரு வாய்ப்பு. காம்படிஷன் ரொம்ப கம்மி, ஓரளவு படித்தாலே உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதற்கான ஸ்டடி மெட்டீரியல் ஆன்லைன் கிளாஸ் நம்ம அகாடமி மூலமாக ப்ரொவைட் பண்ணிக்கிருக்கோம். விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு சாட் பண்ணி நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் ஸ்டடி மெட்டீரியல் வாங்கி இன்றிலேருந்தே படிக்க தொடங்கலாம். ஸோ நம்ம வந்து தொடர்ச்சியாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குற வரைக்கும் நம்முடைய கைடன்ஸ் சப்போர்ட்டு எல்லாமே இருக்கும். ஸோ விருப்பம் உள்ளவங்க நம்ம அகாடமியில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் தெரிவிங்க. இது சம்மந்தமாக உங்களுக்கு டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்த காணொலியில் இன்னும் டீட்டெயிலாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.